இதுல போக்கு பெரிய போக்கு வச்சு
ஓ, இதுல ஒரு ரெண்டு போக்கு வச்சு நல்லா மண்ணை சுற்றி விட்டால் இரவலை போட்டு அடிக்க ஒரு ஏசிபி தேவை தந்தால் நாங்கள் அதை வச்சு இதை செய்து நான் இதால் பாவிக்கலாம். நாங்கள்
மோட்டர் காவினா
தம்பி வாயா.
அதோட இங்கதான்.
அதோட
இனி வந்து எங்களுக்கு பிறந்த பிள்ளைகளோ இல்லாட்டி இனி பிறந்த பிற பிள்ளைகளோ வேற தொழில் இறங்காம நாங்கள் கடத்தொழில் திருப்பி உத்தியோகரையும் ஒரு காசுக்காரனையும் தான் எங்களை சங்கம் வழி நிர்வாகம் வழி தெரிஞ்சு விட்டது. அப்ப ஒரு காசுக்காரன் என்ன செய்வன், தான் வந்து தான் உழைச்சி கொண்டு தான் ஒதுங்கி போட்டான். எங்களை கிராமம் வேலையை கொண்டு வந்தா எண்ணூறு ரூபா விலைக்கு எடுப்பேன், எண்ணூறு தொள்ளாயிரம் எங்கள்கிட்ட எடுப்பேன்.
கொண்டு எண்ணூறு ரூபாய்.
உடல் மீன் சொன்னா கொஞ்சம்
உடன் மீன் கொண்டு போனா நாங்களும் அந்த கடத்தை தான் கொண்டு போவோம்.
அந்த மீனை இப்ப பத்து மணி பதினோரு மணிக்கு போற மீன் எப்படி இருக்கும்? அடிக்கடிக்கு வச்சு அடுத்த நாள் மீன் போகுதான். அந்த மீனுக்குரிய விலை குறையும்.
வருது
கிளிநொச்சிக்கு உண்மையாவே இது இதெல்லாம் மீன் கூட போறது.
இந்த பாதை முழு மீனும் போறது, இந்த பாதை போகணும்.
கிளிநொச்சி நகரத்துக்கு இங்கே தான் மீன் கூட போறது.
இங்க கூட போறோம் அந்த டைமுக்கு
இங்க சுண்டக்கிழமத்துல இருந்தா கிளிநொச்சிக்கு மீன் போகும், கடல் மீன் போகும்.
கடல் மீன் என்ன
விசோமடி சந்தைக்கு விசோமடி சந்தைக்கு போகலாம், கடல் மீன் போறோம்னா இங்க சுண்டகத்துல பேப்பர் இருந்து தான் போகணும்.
எதுக்குங்க போகுது மீன்?
புதுக்குரு போகுது, புதுக்குருப்பு சந்தை போகுது, விசோமடி சந்தை போகுது, கிளிநொச்சி சந்தை போகுது, வட்டகை சந்தை போகுது,
புதுக்குடியிருப்பு போகுது, கிளிநொச்சி போகுது, ரெண்டு பக்கமும் போகுது.
புது ஓ எல்லா சந்தை எல்லா பக்கமும் போகுது இந்த மீன். இப்ப இந்த ரோட்டால போய் நாங்கள் மெயினே சேர்றது பத்து மணிக்கு தான் போய் சேர்றோம்.
பத்து மணி
சந்தை முடிகிற டைமில தான் நாங்கள் இந்த மீனை கொண்டு ஏறுறோம்.
மெயின் ரோட்டுக்கு ஏறுறீங்க.
அப்ப அவன் கேட்கிற வரைக்கும் நான் கொடுக்க முடியாது.
அந்த
ஏன்னா சந்தை முடிஞ்சு.
அந்த குடியேற்றத்தை செய்யறது, அந்த குடியேற்றத்தை செய்தால் இப்ப இதுல இருந்து குடியேற்றம் ஆறு கிலோமீட்டர்லாம் இருக்கு. நாங்கள் இப்ப இன்றைக்கு தொல்லுக்கு போறதுன்னு சொன்னால் நேற்று பின்னேரம் வரணும், நாளை தொல்லுக்கு போறோம், இன்றைக்கு பின்னேரம் வந்தா தான் நாங்கள் எங்களை வரையெல்லாம் பேசி படகுல உங்களுக்கு தேவை செய்து நாங்கள் கடலுக்கு போய் அடுத்த நாள் விடிய வந்து இங்க ஏழு மணிக்கு வந்து இங்க பாக்குறீங்களா, இதை டீ குடிக்கிறாங்க.
உங்களுக்கு இந்த இடத்துக்குலாம் குடியேற்றம் இருக்கிற ஆசை பக்கத்துல.
பக்கத்துல இருந்தா நல்லா.
<laughs> ஆளுநர் ஆபீஸ்க்கு போயிட்டு எங்களை இதுக்கு மட்டும் சொல்லி இருக்கோம். இதைத்தான் என்னது? எங்க என்ன நடந்த எங்க
செய்தா பிறகு இப்ப யுத்தத்துக்கு பிறகு எங்களுக்கு முப்பத்தி ரெண்டு போட்டிங்கும் தந்திருக்கு.
பதினெட்டு செய்தா பிறகு
முப்பத் மூழ்கொடியம் செய்தா பிறகு முப்பத்தி ரெண்டு போட்டிங் வந்து கல்லாறு சங்கத்துக்கு பெருங்கடம் தொல்லண்டு. இப்ப நாங்கள் கதைக்க போக எங்களா முல்லைத்தீவு இதுல இருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் முல்லைத்தீவு, முல்லைத்தீவுல போய் லைசன்ஸ் எடுக்க சொல்லி சொல்லினோம்.
அங்க போதும்.
ஏனென்றா கல்லாறுக்கு கடல் இல்லை என்று சொல்லினோம். இப்ப கிளிநொச்சி மாவட்டத்துக்கு கடல் இல்லை என்று சொல்லினோம். ஆனா இந்த காலமும் நாங்கள் கிள்ளோ சுனாமி அடிச்ச காலத்துல இருந்து எங்களுக்கு கடல் இந்த இந்த வருஷம் மட்டும்தான் சொல்லிடோம்.
எப்ப இதை சொன்னீங்க? இந்த வருஷம்
ஓ இந்த வருஷம் மட்டும்தான் எங்களுக்கு சொல்லினோம்.
யாரு சொன்னது? யாரு சொன்னது?
எங்கள கடத்தொழில் நீதி தூர கிளிநொச்சி மாவட்டத்துல இருந்து சொல்லினோம் கல்லாறு கடல் இல்லை, நீங்க முல்லத்தீனா போய் லைசன்ஸ் கொண்டா நாங்கள் இப்படி பாதிக்கப்பட்டு போட்டு முல்லத்தீன போய் லைசன்ஸ் எடுத்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் போய் லைசன்ஸ் எடுத்து நீங்க தொழிக்கிறோம்.
கடந்த பாராளுமன்ற தேர்தலில் யாழ் தேர்தல் தொகுதியில் போட்டியிட்ட பதினேழு சுயேட்சை குழுக்களை ஒன்றிணைத்து ஐக்கிய தமிழர் ஒன்றியம் நேற்று சனிக்கிழமை யாழில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது.
பாசமிகு தமிழ் மக்களுக்கு என்னுடைய வணக்கம். தமிழர்களுடைய வரலாற்றிலே இன்றைய நாள் பொன்னெழுத்துக்களினாலே பொறிக்கப்பட வேண்டிய ஒரு பொன்னான நாள். காரணம், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே சுயேட்சை குழுக்களாக நின்று போட்டியிட்ட முதன்மை வேட்பாளர்கள் எல்லோரும் இணைந்து நாங்கள் இன்று ஐக்கிய தமிழர் ஒன்றியம் என்ற அமைப்பை உருவாக்கி இருக்கின்றோம். அந்த ஐக்கிய தமிழர் ஒன்றியம் என்பது தமிழ் மக்களுக்கு எதிர்காலத்திலே ஒளிமயமான எதிர்காலத்தை வழிகாட்டுவதற்காக உதயமாக இருக்கின்றது. எதிர்வரும் காலங்களில் இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல்கள், மாகாண சபை தேர்தல்களிலே போட்டியிடுகின்ற எல்லோரையும் ஒன்றிணைத்து, சுயேட்சையாக போட்டியிடுகின்ற அனைத்து வேட்பாளர்களையும் ஒன்றிணைத்து, வேட்பாளர்களும் வாக்காளர்களும் சிதறுண்டு போகாமல் ஒரு குடையின் கீழ் நின்று போட்டியிடுவதற்குரிய ஒரு முன்னேற்பாடாக இந்த அமைப்பினை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். இந்த அமைப்பிலே ஏறக்குறைய பதினேழு சுயேட்சை குழுக்கள் ஒன்றிணைந்துள்ளன. ஏனைய சுயேட்சை குழுக்களும் எங்களோடு வந்து இணைய வேண்டும். இணைந்து மக்களுக்கு, எங்களுடைய மக்கள் எதிர்பார்க்கின்ற அந்த ஒற்றுமையினை, ஐக்கியத்தினை கட்டி காப்பாற்ற வேண்டும். அவ்வாறு கட்டி காப்பாற்றினால்தான் எங்களுடைய மக்கள் எங்களை மதிப்பார்கள், எங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்ற உன்னதத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு புறம்பாக எங்களுடைய தமிழ் தேசியம் பேசுகின்ற போலி தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகள் தமிழ் தேசியம் பேசி பேசி சொல்வது ஒன்று செய்வது இன்னொன்றாக பேசி பேசி எங்கள் தமிழ் மக்களை சிக்கித் தெரியாத காட்டிலே இன்றைக்கு நிற்கதியாக விட்டிருக்கின்றார்கள். இன்றும் தமிழ் தேசிய கட்சிகளுக்குள்ளே சூழ்ச்சிகள், உடைவுகள், சச்சரவுகள், சண்டைகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இதனாலே வெறுப்புற்று இருக்கின்ற தமிழ் மக்கள் மக்கள் தங்களுடைய வெளிப்பாடாக தங்களுடைய வாக்கை தென் தென்பகுதி கட்சிக்கு அள்ளி போட்டு இன்று மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்ய உதவி இருக்கின்றார்கள். இதற்கு காரணம் எங்களுடைய தமிழ் தேசிய கட்சிகள் என்பதை நாங்கள் மறந்துவிட முடியாது. அது மட்டுமல்ல, இருபத்தி மூன்று சுயேட்சை குழுக்கள் களத்திலே இறங்குவதற்கும் இந்த போலி தமிழ் தேசியவாதிகள் தான் காரணம். அவர்கள் மீது எங்கள் மக்கள் கொண்டிருக்கின்ற அதீத வெறுப்பு, குறிப்பாக இளைஞர்கள், இளைஞர் அணியினர் அவர்கள் மீது கொண்டிருக்கின்ற அதீத வெறுப்பு காரணமாகத்தான் இருபத்தி மூன்று சுயேட்சை குழுக்களும் களமிறங்கி இருக்கின்றன. எனவேதான் நாங்கள் இந்த இனியும் சிதறுண்டு போகாமல் எல்லோரையும் ஒன்றிணைத்து ஒரு குடையின் கீழே கொண்டு வந்து நாங்கள் எதிர்வரும் தேர்தல்களிலே சிறு வாக்குகளை சிறவிடாமல் ஒன்றாக சேர்த்து எங்களுக்குரிய தன்னாட்சி அதிகாரம், சுய ஆட்சி அதிகாரம், உள்ளூராட்சி அதிகாரம், மாகாண அதிகாரங்கள் அந்நியருடைய கைகளுக்கு போகாமல் எங்கள் கைகளிலே எங்கள் மக்களே எங்களை நிர்வகிக்கின்ற ஒரு முதன்மையான அந்த திட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் இன்று ஒன்றாகி இருக்கின்றோம். இந்த ஒன்றாகி இருக்கின்ற எங்களுடைய இந்த நிலைப்பாட்டுக்கு இந்த மண்ணிலே இருக்கின்ற சிறு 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 அரசியல் கட்சிகள், எங்களுடைய அமைப்புகள், சமூக அமைப்புகள், தொண்டு நிறுவனங்கள், இன்னும் தனிப்பட்ட அனைத்து மக்களும் எங்களுக்கு அமோக ஆதரவு தர வேண்டும். இந்த ஆதரவு தந்து எங்களை உரிய இடத்திலே வைப்பதனூடாக போலி தமிழ் தேசியம் பேசுகின்ற மக்களை புறந்தள்ள வேண்டும், போலி தமிழ் தேசியவாதிகளை புறந்தள்ள வேண்டும். அவர்களுக்கு தகுந்த பாடத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலிலே புகட்டியது போல் இனியும் புகட்ட வேண்டும். ஒன்றிணையாமல் இருக்கிறவர்களுக்கு இது ஒரு பாடமாக அமைய வேண்டும் என்று கூறி எல்லோரும் எங்களுடன் வந்து இணைய வேண்டும். தொடர்ந்தும் நாங்கள் அனைத்து கட்சிகளுடனும் பேச்சுவார்த்தையை முன்னெடுப்பதற்கு காத்திருக்கின்றோம். கட்டங்கட்டமாக இந்த பேச்சுவார்த்தைகளை செய்து தமிழ் மக்களினுடைய நன்மைக்காக நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைவோம் என்று கூறி அனைவரும் ஒன்றிணைவோம், எங்களுடைய உரிமைக்காக இணைந்து குரல் கொடுப்போம் என்று கூறுகிறேன், விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய பேர் நேசன் செந்தில்மதி, சுயேட்சை குழு பதினஞ்சு. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இளைஞர்கள் ஜோதிகுலனுடைய வருகைதான் வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய தாயக பிரதேசத்துக்குரிய ஒரு நல்ல எழுச்சியான ஒரு விடயமாக அமையும் என்பதற்கு முன்னுதாரணமாக சுயேட்சை குழுவில் நானும் போட்டியிட்டேன்.
இன்று இந்த நிகழ்வுக்கு எங்களுடைய ஆலோசகராக கடமை தாங்கி ஐக்கிய மக்கள் தமிழர் ஒன்றியம் என்ற இதை வள்ளிபுரம் தங்கமல் ஐயாவுடைய சைவ பரிவாரனுடைய ஆன்மீகவாதி, ஒரு சிறந்த ஒரு ஆன்மீகவாதி, அவர்களுடைய தலைமையிலே நாங்கள் இந்த பதினேழு சுயேட்சை குழுக்களும் இன்றைக்கு ஒன்றிணைந்திருக்கின்றோம். வடக்கு மாகாணம் யாழ் தேர்தல் தொகுதியிலே எங்களுடைய இந்த ஒன்றிணைப்பானது முதலாவது அங்குரார்ப்பணம் என்று நடைபெறுகின்றது. வருங்காலங்களிலே இது வடக்கு கிழக்கும் அதையும் தாண்டி மலையக தமிழர்களையும் சென்றடைய வேண்டும் என்றது எங்களுடைய எண்ணமாக அமைகின்றது. இன்றைக்கு இலங்கையிலே சுலபமான ஒரு தொழில் என்று சொன்னால் அது அரசியலாக உருவாகியிருக்கின்றது. மக்கள் ஒவ்வொரு அரசியல் தலைமைகளும் தலைவர்கள் மீதும் கொண்ட வெறுப்பு காரணமாகத்தான் இன்றைக்கு தமிழர்கள் என்று மாறாத தங்களுடைய வாக்குரிமைகளை தங்களுக்கு தவிர்ந்து ஒரு வாக்கை அளித்திருக்கிறார்கள் என்றால் அது எங்களுடைய தமிழ் தலைவர்கள் விட்ட தலைமைகள் விட்ட தவறு. வடக்கு கிழக்கு இலங்கை என்றதை தாண்டி இன்றைய அரசியலாவது ஆசிய ஐரோப்பிய நாடுகளுக்கு சம்பந்தமாக இன்று யார் ஜனாதிபதியாக வருவது, எந்த இடத்திலே யார் எம்பியா வருவது, உள்ளூராட்சி தேர்தலை யார் கைப்பற்ற வேண்டும், மாகாண சபை தேர்தலை யார் கைப்பற்ற வேண்டும் என்ற அத்தனை விஷயங்களையும் சர்வதேச நாடுகள் தீர்மானிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைதான் இன்றைய இலங்கையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் பேசும் மக்களே, வடக்கு வடக்கு மாகாணத்தில் இருக்கும் யாழ் மக்களே, ஆசியாவிலே ஆரம்ப காலத்தில் சிறந்த புத்திஜீவிகள் வாழ்ந்த எம் மண்ணிலே இன்று செய்வதறியாது யாருக்கு வாக்களிப்போம் என்று தெரியாமல் நாங்கள் திசை மாறி தடுமாறிக் கொண்டிருக்கின்றோம். அனைத்து இளைஞர் யுவதிகளும் அரச வேலை வாய்ப்பு தான் வேண்டுமென்று அல்ல, நாங்கள் முதலிலே நீங்கள் முதலிலே இளைஞர் யுவதிகள் இந்த ஒன்றியத்திலே உங்களை அர்ப்பணிக்க வேண்டும். எங்கள் நாட்டிலே வேண்டிய அளவு வளம் இருக்கின்றது. நாங்கள் சுயதொழில் பொருளாதாரத்தை அபிவிருத்தி அடைந்த ஜப்பான் போன்ற நாடுகள் போல் சுயதொழில் பொருளாதாரத்தை நாங்கள் முயற்சி செய்து முன்னுக்கு கொண்டு வந்து நாங்கள் நாங்களாக நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்க முடியும். எனவே எங்களுடைய இந்த கட்சியை பலப்படுத்துவதாக இருந்தால் மற்ற கட்சிகளைப் போன்று பொய்யான வாக்குறுதிகளை தருவதல்ல எங்களுடைய நோக்கம். எங்களுடைய நோக்கம் இதர கட்சிகளை போன்று பொய் தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு உசுப்பேத்தும் அரசியல் தவிர்ந்து எங்களுக்கு வறுமை என்பது ஒன்றை ஒழித்து இளைஞர் ஜோதிகளுக்கான சிறந்த எதிர்காலத்தை ஒப்படைப்பதற்கு நாங்கள் அரசியலில் இருந்து ஓய்வு பெறுவதற்கு முன்னுக்கு வடக்கு மாகாணத்தையும் கிழக்கு கிழக்கு அங்கு அதற்கப்பால் மலையக தமிழர்களிடையும் இளைஞர் ஜோதிகளிடம் இந்த அரசியலை கையளிக்க வேண்டும் என்பதற்காகவே நான் இருபத்தி ஒன்பது வயசில் வெளிக்கிட்டு இன்றைக்கு எனக்கு முப்பத்தொன்பது வயசாகிவிட்டது. பத்து வருடம் சென்றிருக்கிறது. நான் இந்த இடத்திலே வந்து இந்த மீடியாவை சந்திப்பதற்கு என் போன்று இன்னும் இளைஞர் ஜோதிகள் தயாராக இருக்கிறார்கள் சிறந்த ஒரு எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு. அன்பார்ந்த மக்களே, எங்களுடைய வாக்குகளை உங்கள் பிரதேசத்தில் யாரை தெரிவு செய்தால் உள்ளூராட்சி தேர்தலிலே உங்களை பலப்படுத்த முடியும், உங்கள் அதிகாரத்தை உங்கள் கைகளில் எடுக்க முடியும் என்பதை தெரிவு செய்து இந்த முறை நீங்கள் அதற்கு ஏற்ற தலைமைகளை தெரிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பிற்கு நன்றி தந்ததற்கு நன்றி.